கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J.G.SHILOH channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ரோமர் அதிகாரம் 8 வசனம் 26. ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். அநேக நேரங்களில் நம்முடைய பலவீனங்கள் நம்மை சோர்வடைய செய்கிறது. ஆனால் ஆவியானவரோ நமக்கு உதவி செய்தவராக இருக்கிறார். ஆகவே நம்முடைய எல்லா பலவீன நேரங்களிலும் எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் நமக்காக உதவி செய்கிற, நமக்காக வேண்டுதல் செய்கிற ஆவியானவரை நோக்கி நம்ம இந்த வேளையில பார்ப்போம். அவர் நமக்கு உதவி செய்து நம்மளை பலப்படுத்துவார். ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.